வணக்கம், welcome to SSR-IAS education. So நம்முடைய சேனல் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா PG-TRB எல்லா மேஜருக்குமே வந்து நம்ம கோச் அண்ட் கைடு வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவில் வந்து PG-TRB விலங்கியல் பாடத்துக்கு வந்து தமிழ் மீடியம் ஆசிரியர்கள் வந்து நம்ம இதில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை அவர்களுக்காக பார்த்தீங்க அப்படின்னா பாடத்திட்டத்தை வந்து, அதாவது சிலபஸ் வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இது வந்து PG-TRB Zoology Tamil Medium ஸ்டூடெண்ட்டுக்காக. So first one பாருங்கள், அலகு 1ல் வந்து பார்த்திங்கன்னா வகைப்பாட்டியல். ஸோ வகைப்பாட்டியல்னு பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்ம +1 +2 புக்கை கம்பேர் பண்ணி நம்ம மிக முக்கியமான வினாக்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் +1 +2 புக்கை வந்து நம்ம கம்பேர் பண்ணி படிக்க போகிறோம். ஸோ இதில் வந்து இருசோர் பெயரிடும் முறை, முதுகெலும்பற்றவை மற்றும் முதுகெலும்பு உள்ளவை. ஸோ இது மாதிரி பார்க்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா கழிவு நீக்க உறுப்பு, அப்புறம் முதுகெலும்பு உள்ளவை மற்றும் பூச்சிகள், இந்தியாவின் மீன் வளம். ஸோ இதை பற்றி வந்து நம்ம அலகு 1ல் வந்து பார்க்க போகிறோம், வகைப்பாட்டியல் அலகு 1. ஓகே. ஸோ அலகு 2ல் வந்து பார்த்திங்கன்னா உயிர் வேதியியல் வந்து பார்க்க போகிறோம். ஸோ உயிர் வேதியியல்னு பார்த்திங்க அப்படின்னா அணுவின் அமைப்பு மற்றும் அணியன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 11th 12th school புக்ஸை கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா கார்போஹைட்ரேட் மற்றும் புரதங்கள், கொழுப்புகள், நியூக்ளிக் அமிலங்கள், ஆக்சிஜனேற்ற பாஸ்பரிலேஷன், இது எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து அலகு 2 உயிர் வேதியியல் டாப்பிக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அலகு 3 பார்த்திங்க அப்படின்னா யூனிட் 3 வந்து புள்ளி விவரம் சேகரித்தல், அதாவது முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை வகைப்படுத்துதல் மற்றும் அட்டவணைப்படுத்துதல். இதுவும் பார்த்திங்க அப்படின்னா 11th 12th compare பண்ணி ப்ளஸ் UGPG compare பண்ணி நம்ம படிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், அலகு 4ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா செல் மற்றும் மூலக்கூறு உயிரியல். ஸோ இது வந்து 4வது யூனிட். இதில் வந்து ப்ரோகரியாட்டிக் மற்றும் யூகரியாட்டிக் செல் நுண் அமைப்பு உருவாக்குதல் மற்றும் பணி, செல் சவ்வு, எண்டோபிளாஸ்மிக் வலைப்பின்னல், கொள்கை உறுப்பு, லைசோசோம், மைட்டோகாண்ட்ரியா, ரைபோசோம், RNA, DNA இதை பற்றி நம்ம 4வது யூனிட்டில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அடுத்து 5வது யூனிட் பார்த்திங்க அப்படின்னா மரபியல், ஜீன்களின் இடைவினைகள், பல்கூட்டு அல்லீலிகள், மறு இணைவு மற்றும் மூலக்கூறு செயல்பாடுகள், பிணைப்பு மற்றும் குறுக்கேற்றம், DNA மரபு மாற்றப்பட்ட உயிர்களின் பயன்பாடுகள், விவசாயம், விலங்குகள் மற்றும் மருத்துவம், வளர்சிதை மாற்ற குறைபாடுகள், இது எல்லாமே வந்து 5வது யூனிட்டில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அடுத்து 6வது யூனிட் பார்த்திங்க அப்படின்னா உடற் செயலியல். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உணவூட்டம், அவசியமான அமினோ அமிலங்கள், வைட்டமின்கள், தனிமங்கள் மற்றும் மனிதனுக்கு தேவையான குறைந்த அளவு தனிமங்கள், செரிமானம், அதன் நொதிகள், இது எல்லாமே வந்து அலகு 6ல் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ பேசிக் இருந்தே நம்ம பார்க்க போகிறோம். 11th 12th அப்புறம் UGPG இந்த அளவில் இருந்து நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா இயக்கம். ஓகேவா? ஸோ அலகு 6லேயே வந்து மொத்தம் 2 டாபிக் இருக்குது. உடற் செயலியல் ஒரு டாபிக், அப்புறம் இயக்கம் ஒரு டாபிக். ஓகேவா? ரெண்டுமே வந்து நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து அலகு 7ல் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 7ல் வந்து உணர் ஏற்பிகள் செயலியல், வேதி உணர் ஏற்பிகள், தொடு உணர் ஏற்பிகள், வெப்ப உணர் ஏற்பிகள், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து யூனிட் 7ல் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகே. அடுத்து யூனிட் 8 வந்து பார்த்திங்க அப்படின்னா நோய் தடைக்காப்பு மண்டலம், ஆன்டிஜென் மற்றும் ஆன்டிபாடி, குறிப்பிடும் தன்மை மற்றும் குறிப்பிடும் தன்மையற்ற எதிர்த்திறன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம யூனிட் 8ல் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த யூனிட் 8லேயே வந்து சுற்றுச்சூழல் அறிவியல் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் வந்து நம்ம படிக்க போகிறோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உயிர் மற்றும் உயிரற்ற காரணிகள், புவி வேதிய சுழற்சிகள், சூழ்நிலை மண்டலம் கூறுகள், ஆற்றல் மேலாண்மை, ஆற்றல் மாற்றம், உற்பத்தி, உணவு சங்கிலி, உணவு வகை பிரமிடுகள், இது எல்லாமே வந்து யூனிட் 8ல் டாபிக் சுற்றுச்சூழல் அறிவியல் அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அடுத்து யூனிட் 9 வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவின் விலங்கின புவி அமைப்பு மற்றும் வன பாலூட்டிகள். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து இந்தியாவில் என்னென்ன இருக்குது, தமிழ்நாட்டில் வந்து என்னென்ன இருக்குது, இதை பற்றி எல்லாமே வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ யூனிட் 9ல் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து யூனிட் 10ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரும் பரிணாமம், புவியியல் சான்றுகள், புதைப்படிவங்கள், பரிணாம நிலைகள், இணை பரிணாமம், இது எல்லாமே பார்க்க போகிறோம். அடுத்து யூனிட் 2ல் ரெண்டாவது டாபிக் பார்த்திங்க அப்படின்னா மனிதன் மற்றும் உயிர்கோளம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இயற்கை வளங்களை பாதுகாப்பதில் மனிதனின் பங்கு, இது வந்து முக்கியமானது. உயிர்கோளம், மனித செயல்பாடுகள் காரணமாக மாறிய உயிர்கோளம், ஆற்றல் மேலாண்மை, பழங்குடியின இன மக்கள் மற்றும் உயிர்கோளம், எதிர்காலத்தின் மனிதன் மற்றும் உயிர்கோளம், இது எல்லாமே வந்து யூனிட் 10ல் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 10 யூனிட் இருக்குது. 10 யூனிட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் வந்து PDF plus audio வீடியோவாக நான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவேன். இது எல்லாமே வந்து PGTRB zoology குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அப்டேட் ஆகும். அதே மாதிரி வீக்லி ஒன்ஸ் வந்து அப்டேட் ஆகும். So weekly once 20 or 50 question வந்து நம்ம டெஸ்ட்டாகவும் வந்து காண்டக்ட் பண்ணுவோம். அதுவும் வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த சிலபஸை வந்து நான் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு அந்த குரூப்பில் வந்து நான் அப்லோட் பண்ணிடுவேன், அதை பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய PGTRB குரூப்லேயும் வந்து நான் அப்டேட் பண்ணுவேன். அதை நீங்கள் பார்த்து டவுன்லோட் பண்ணி இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்து கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். ஸோ நம்முடைய PGTRB Tamil குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா WhatsApp number plus Telegram link எல்லாமே நான் கொடுத்துருப்பேன். அந்த வாட்ஸ்அப் குரூப்லேயும் ப்ளஸ் டெலிகிராம் லிங்க்லேயும் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இனி வரக்கூடிய காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா PGTRB Tamil, அதாவது PGTRB Tamil zoology, இந்த மாதிரி PGTRB zoology Tamil medium டீச்சர்ஸ்க்கு வந்து தேவையான கொஸ்டின்ஸ்கள் அப்புறம் முக்கியமான குறிப்புகள் எல்லாமே வந்து நம்முடைய சேனலில் வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த பதிவு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.